தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இதுவரையிலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு ஆதரவு தருமாறு உங்களை பணிவோடு கேட்டுக்கொண்டு, இதை உங்களுக்காண்டி ஒரு பாடல். மேகங்கருத்திருச்சு மின்னல் ஒளி வீசிடுச்சு, முல்ல மின்னல் ஒளி வீசிடுச்சு, அழகா மின்னல் ஒளி வீசிடுச்சு, தேகந்திரண்டுருச்சு கட்டண கட்டழகி, இந்த தேசமெல்லாம் மலை போலியே குங்கும பொட்டழகி, அழகு தேசமெல்லாம் மலை போலியே குங்கும பொட்டழகி. தன்னானே நானே தானே தானான நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தானே நானே நன்னே தானே நன்னே தன்னான நானே தன்னே தன்னானே தனதானே நன்னே தானே நன்னே தன்னானே. கிழக்கு வெளுத்திருச்சு கீழ்வான சிவந்திருச்சு, புள்ள கீழ்வான சிவந்திருச்சு, புள்ள கீழ்வான சிவந்திருச்சு, மஞ்ச வெயில் அடிச்சிருச்சு கட்டண கட்டழகி நீயும் மனையாட கந்தீரடி குங்கும பொட்டழகி, நீயும் மலை வேலை வந்தீரடி குங்கும பொட்டழகி. தன்னானே நானே நன்னே தானே தானான நான நன்னே தானே நானே நன்னே தான் தானே நன்னே தானே நன்னே தன்னான நானே நன்னே தன்னானே தனே தானே நன்னே தானே நன்னே தன்னானே.